பேசு.
தஞ்சாவூர் வாழக்கா இவ கதையை கொஞ்சம் கேளக்கான்னு சொன்னாங்க.
குற்றாலத்துல குரங்கா இங்க ஆட வந்த ரெண்டு பேத்துக்கு பிடைச்செல்லாம் சிறங்கா.
ஆமா, நீ வந்து மறந்து போடு.
பேசுடி பழமொழியில.
என்னடி தஞ்சாவூர்
பேசிட்டேன்.
தஞ்சாவூர் வாழக்கா இவ கதையை கொஞ்சம் கேளக்கான்னு சொன்னான்.
நோத்தா டசுனாலும் நொப்பேன் புசுனானா.
கழுல கருன்னுச்சா நொப்பத்தா புருனாலாம்.
அப்படியா? மேடை அடைக்கா சக்கலத்தி மக கமதி பிளாட்டு படத்தில் ஆடிக்கு தெரிஞ்சாலாம்.
ஆமா. அப்படியா?
ஆமா.
பம்மத்துக்காரி பருப்பு வைக்க போனாலாம். இந்த புதுக்கோட்டை ஓரமா இருக்கிற கம்மாயில உட்காந்துக்கிட்டு ஏன் பருப்பு ஏன் பருப்பு வைக்கலன்னு சொன்னாலாம்.
நான் சொல்லலை, அவளுக்கு சிறங்குண்டு.
என்னது? எப்ப பார்த்த?
அந்த சாக்கில் சொரிஞ்சிட்டா பாருங்க. ஏன் பருப்பு வைக்கலையே, ஏன்னா அவளால் சொரியாம நிற்க முடியாது.
ஆமா, அரிப்பு.
புருஷன் கிடைக்க சக்காலத்தி மக போஸ்ட் மரத்தில் ஏறி பார்த்தாலும் கள்ள புருஷன் வரானாண்டு.
ஆமா, வேலை இல்லாத வீதியில வரான்னு தோரணத்தை தோல்ல கட்டினாங்களாம்.
சாட பேச தெரியாது சக்காலத்தி மக வேப்ப மரத்தில் ஏறி வியவேன்னு கத்தினாலாம்.
மெத்த படிச்ச முஜில் காணி பனைக்குள்ள விழுந்துச்சான்.
நடக்க சங்கட்டப்பட்டவ அவ சித்தப்பனை பார்த்து என் புருஷன் என் புருஷன்டாலாம்.
யார் என்ன நீ என்ன பேசுற? என்ன பழமொழியா பேசுற கேக்குறேன்.
பழமொழி. அவளுக்கு நடக்க முடியல, புருஷன் வீடு ரொம்ப லாங்கு, அதனால சித்தப்பனை பார்த்து என் புருஷன் என் புருஷன்.
ஆ ஆஹா. ஏய்.